அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் வந்து இந்த ஜோதிடம் என்பது ஒரு புரியாத புதிர். நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னு ஆயிரம் ஆயிரம் கேள்விகளோடு நம்ம வந்து இன்றைக்கி வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேள்வி இருக்குமான இருக்கும். அன்றாட நிகழ்வில் நாளைக்கு என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்குமான இருக்கும். எவ்வளோ அறிவியல் வளர்ச்சி வந்தாலும் இந்த ஜோதிடம் என்பது வந்து இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் மிக பங்களிப்பு அதிகமாக தான் இருக்குது. நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு யாராச்சும் ஒருத்தரை பற்றி சொல்ல சொன்னால் எங்கேயும் சொல்ல முடியாது. அது ஜோதிடத்தில் மட்டும்தான் சொல்ல முடியும். அது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். ஒவ்வொருத்தருடைய பாதையும் தனித்தனியானது. என்னுடைய பாதை மாரி உங்கள் பாதை இருக்கா, உங்களுடைய பாதை மாதிரி என்னுடைய பாதை இருக்காது. அதை விட்டு தான் அந்த ஜோதிடம் என்பது ஒரு வேதத்தோடைய அங்கத்தில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக திகழக்கூடிய இந்த ஜோதிடத்தை வந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து எல்லாருமே கற்றுக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஏன் இந்த ஜோதிடத்தை நான் கற்றுக்கணும்? அவரவர் பாதை அவரவர் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து வழி கேட்டு வழி கேட்டு போனால் எப்படி இருக்கும்? அதே வழி எனக்கு தெரிஞ்சால் எப்படி இருக்கும்? ஒரு பாதையில் நான் போயிட்டுருக்கேன், வழி கேட்டு வழி கேட்டு போனால் எப்படி இருக்கும்? ஓ, எவ்வளோ தூரமாகும், எவ்வளோ நேரம் செலவாகும்? அந்த வழி எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் எவ்வளோ ஈஸியாக அந்த இடத்துக்கு போக முடியும். போகலாமா வேண்டாமா? போனால் என்ன நல்லது, என்ன கெட்டது? நான் எவ்வளோ நேரத்தில் போக முடியும்? எவ்வளோ தூரம் நான் பொறுமையாக இருக்கணும்? அந்த பொறுமையாக இருக்க வேண்டிய நேரத்தில் நான் என்ன பண்ணணும்? எனக்கு இது ஒத்து வருமா ஒத்து வராதா? இந்த தொழில் செய்யக்கூடியவங்க அத்தனை பேரையும் கேட்டு பாருங்களேன். நான் நல்லா தான் முயற்சி பண்ணேன், நான் நல்லா திறமையான ஆள் தான், நான் எல்லா வாழ்க்கையிலையும் வந்து நிறைய வந்து முயற்சிகள் பண்ணியாச்சு, ஆனால் வந்து முடிவு வந்து தோல்வியில் தான் வந்து நிற்கிது. இல்லை எனக்கு நட்டமாயிட்டு, எனக்கு வந்து அதை வந்து முழுமையாக வந்து அதை வந்து என் வாழ்க்கையில் வந்து எவ்வளோ தான் சரியாக இருந்தாலும் இந்த நேரம் வந்து என்னை வந்து ஆட்டி படைக்குது, எனக்கு டைம் சரியில்லை, என் வாழ்க்கையில் வந்து இந்த கால நேரம் வந்து எனக்கு ஒத்து போகலை. இப்படி ஆயிரம் ஆயிரம் கேள்விகளோடு நம்ம பயணிக்கிறோம். ஒரு தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிக்கிறீங்க. நீங்கள் நல்லா தான் படிக்கிறீங்க. நம்ம படித்த படிப்பு எல்லாருக்கும் வேலை கிடைக்குதா? அப்படியே படித்த படிப்பு வேலை கிடைச்சாலும் அந்த வேலை வந்து முழுமையாக திருப்தியாக இருக்கான்னு இருக்காதுங்க. அதே விஷயம் இன்னொருத்தருக்கு சரியான பாதையில் படித்து சரியான வேலைக்கு போய் அவங்க அந்த நிகழ்வை அச்சீவ் பண்ணியிருந்தால் எப்படி இருந்திருக்கும்? என்னுடைய பாதை இதுதான் தெரிஞ்சது தான் நீங்கள் எவ்வளோ அழகாக சந்தோஷமாக அதை கடைபிடிக்க முடியும். இதுதான் ஜோதிடம் படிங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம். ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொருத்தருமே ஜாதகம் தெரிஞ்சிருக்கணும், ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும், உங்கள் வாழ்க்கை உங்கள் பயணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இல்லை இல்லை நான் வந்து எனக்கு வந்து நான் கேட்டு கேட்டே போகிறேன், போகலாம். ஆனால் ஒவ்வொரு தடவை நீ கேட்டு கேட்டு போகிறதுக்கும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான் இருக்குமான இருக்கும்.
நான் பார்த்த விஷயத்தில் வந்து நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் நீங்கள் ஜோதிடத்தை சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்னா, எல்லா ஜோசியரும் சொல்கிறாங்க, அந்த ஜோசியர் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்குறோம்லான்னு கேட்க மாட்டோம். அது பரிகாரம் சொன்னாலும் சரி, இல்லை அவங்க வாழ்க்கையில் வந்து இப்படி தான் நீ கடைபிடிக்கணும், நீ தொழிலே தொடங்கக்கூடாதுன்னு நான் ஒருத்தர்ட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நான் தொழிலில் வந்து ஆரம்பிச்சிட்டேன், நான் திட்டமிட்டுட்டேன், எனக்கு கையில் காசு ரெடி பண்ணிட்டேன், நான் பேங்க் லோன் அப்ளை பண்ணிட்டேன், என்ன அந்த தொழில் பண்ணி தான் ஆகணும். அப்போ இந்த தொழில் பண்ணணும் அப்படின்னு நம்ம நான் ஸ்டார்ட் பண்ணி 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் போனது பிறகு அது எனக்கு ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு நீ எத்தனை பேர் வெளில வரீங்க? ஏன் அப்படி ஒரு சூழ்நிலை? அதனால் பொருள் செலவு. சரி, பொருள் செலவு 5 லட்சமோ 10 லட்சமோ 20 லட்சமோ 50 லட்சமோ நட்டமே விட்ருங்க. ஆனால் அந்த 5 வருஷம் 4.5 வருஷம் இல்லை 4 வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்ட இந்த 4 வருஷம் உங்களுக்கு திருப்பி கிடைக்குமானா 400 4000 கோடி கொடுத்தாலும் உங்களுக்கு கிடைக்குமானா கிடைக்காது. ஒரு 30 25 வயசுலேருந்து 30 வயசுல ஒரு கல்யாணம் நடக்கலை அப்படின்னா 30 வயசுக்கு மேலே ரொம்ப தூரம் கல்யாணம் நடக்குதுன்னு எப்படி நடக்கும்? திருமண வாழ்க்கையில் வந்து 20லேருந்து 30 வயசுக்குள்ளே திருமணத்தை நடத்தணும். இந்த டயத்தில் வந்து ஒரு ஜாதகத்துக்கு வந்து ஒரு 20லேருந்து 30 இல்லை 40 ஜாதகம் பெண் ஜாதகம் பொருத்தமாக வரும். அதில் 3 ஜாதகம் பொருந்திருக்கும், நல்லாவே பொருந்திருக்கும். ஆனால் உங்கள் காரணிகளால் எனக்கு இது என்னென்னா, நீங்கள் ஏதோ வாழ்க்கையில் செட்டில் ஆகிட்டு தான், நான் வீடு கட்டிட்டு தான், நான் வீட்டில் இருக்க சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுவீங்க பாருங்கள். இந்த 3 பொம்பளை பிள்ளையையும் என்ன பண்ணுவீங்க, ஏதோ ஒரு காலகட்டத்தில், உதாரணம் 2009 to 2019, 2019 2013லேயோ 17லேயோ இல்லை 19லேயோ 3 டைம் இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கோம். இந்த 3 டைமும் இந்த திருமணத்தை காலத்தை மிஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 3 பஸ்ஸு போயிட்டுனா மறுபடியும் பஸ் வருமானா அது பார்த்தீங்கன்னா 30லேருந்து 40 வயசுக்குள்ள எத்தனை பஸ் வரும்? ஒரு பஸ் தான் வரும். அந்த ஒரு ஜாதகத்தை ஆயிரம் ஆயிரம் கேள்விகள், ஆயிரம் ஆயிரம் பதில்களை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்துக்கிட்டு இருக்கணும். அப்போ நீங்கள் இப்போயும் நான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் இந்த திருமண வாழ்க்கையை வந்து தயவு செய்து இந்த 20லேருந்து 30 வயதுக்குள்ளே உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் வரணும் அப்படிங்கிறத அந்த ஜோதிடம் படிங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சரி, ஜோதிடம் படிக்க சொல்கிறேன்ல, இது எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, விடிய காலம் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏன் வந்து இந்த ஜோதிடத்தை கற்றுக் கொடுக்குறீங்க அப்படிம்பாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சா மட்டுமே உங்கள் வாழ்க்கை மாறிடணும்னு நாங்கள் சொல்கிறோம்ல. அப்போ பிரம்ம முகூர்த்தத்தை படித்தா உங்கள் வாழ்க்கை மாறாதான் என்ன? கண்டிப்பாக மாறும். அதுக்கு தான் ஜோதிடம் படிங்கன்னு சொல்கிறேன். உங்களை பற்றி உங்களை நீங்களே அறிந்துக்கணும். அப்படி ஒன்ற நிகழ்வை விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தை 4:30 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் இந்த கிளாஸ் படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வருங்க. 4:30 மணிக்கு எழுந்திரிக்கிற ஒரு பழக்கமாக இருந்தால் கூட 4:30லேருந்து 6:30 மணி வரைக்கும் அந்த படிக்கக்கூடிய அந்த மனநம் ஒருநிலைப்படுத்தப்பட்டு அந்த கிளாஸில் உட்காந்து நீங்கள் படிக்கிறீங்க பாருங்கள். அந்த 2 மணி நேரம் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு பொக்கிஷமான ஒரு அற்புதமான ஒரு அதிசய நேரம் தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா AkshayaLagnaPathadhi ஜோதிடம் 4:30லேருந்து 6:30 மணி வரைக்கும் நடக்குது.
தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்திலே வந்து அப்படி ஒரு நிகழ்வு வந்து 4:30லேருந்து 6:30 மணி ஒரு ஜோதிட கிளாஸ் நடக்குதுன்னா அட்சய லக்கண பத்ததி தான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து 4:30 மணிக்கு எழுந்திரிக்க பழக்கம் வரணும், 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு படிக்கணும்னு பழக்கம் வரணும், அதை நம்ம வாழ்க்கை கல்வின்னு உணரணும், அந்த வாழ்க்கையோட வாழ்க்கையை ஒத்து போகணும், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுக்கள் நான் தான் பொறுப்பு அப்படின்னு நான் ஏற்றுக்கணும், அந்த பொறுப்புகளுக்கு நான் எப்படி இருக்கணும் அப்படின்னு இந்த நிகழ்வுகள் எல்லாமே எப்படி இந்த நிகழ்வு எல்லாமே நம்ம அந்த ஜாதகத்தின் மூலமாக கற்றுக்கிட்டு ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கணும், என் வாழ்க்கை என் கையில் இருக்கணும் அப்படின்னு இந்த ஜோதிடம் படிங்க. நான் எத்தனையோ பேர்கிட்ட பார்த்துட்டேன், என் ஜாதகம் மட்டும் நடக்க மாட்டேங்குது. கடந்த காலத்தை சொல்லும்போது எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஆனால் எதிர்காலத்தை சொல்லும்போது நான் எனக்கு வந்து அவ்வளோ கரெக்டாக வரல. நான் கடந்த காலத்தில் வந்து எனக்கு வந்து எங்கள் அப்பா எத்தனை பேர், அம்மா எத்தனை பேர், எங்கள் அக்கா எத்தனை பேர், கூட பிறந்த எத்தனை பேர்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து எதிர்காலத்தை திட்டமிடும்போது நிறைய இடத்துல வந்து தொழில் தொடங்கலான்னு சொன்னாங்க, எனக்கு தொழில் தொடங்க முடியலை. எனக்கு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க, நான் தொழில் தொடங்கி 3 வருஷத்துலேயே நான் மூடிட்டேன். நான் தொழில் தொடங்கலாம்னு சொன்னால் நான் வெளிநாட்டு வேலை வந்துட்டு நான் வெளிநாடு வந்துட்டேன், எனக்கு பெரிய லெவலில் நட்டம் வந்துட்டு. நான் வெளிநாட்டில் வந்து பெரிய லெவலில் எனக்கு பண்ணலாம்னு சொன்னாங்க, வெளிநாட்டில் எனக்கு நட்டம் முடிஞ்சிச்சு. இப்படி சொன்ன விஷயம் வந்து என்ன பண்ணுச்சு, எனக்கு மட்டும் ஏன் நடக்கலைன்னு இப்படி ஆயிரம் ஆயிரம் கேள்வி இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கான கிளாஸ் தான் இந்த வகுப்பு. இந்த அட்சய லக்கண பத்ததி ALP ஜோதிடங்கிற வகுப்பு வந்து உங்களுக்கான வகுப்பு. உங்கள் வாழ்க்கையில் தாங்க தொழில் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக தொழில் பண்ணுறோம் அத்தனை பேரும் இந்த வகுப்பை வந்து கண்டிப்பாக படிக்கணும். அதுவும் விடிய காலம் 4:30லேருந்து 6:30 மணி உங்கள் வாழ்க்கைக்காக நீங்கள் படிங்க, உங்கள் வாழ்க்கைக்காக நீங்கள் எழுந்துறீங்க. கண்டிப்பாக இந்த ஜோதிடம் வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இல்லை இங்கே எதுவுமே மாறாமல் நீங்கள் மாறாமல் எதுவுமே இங்கே மாறாது. கண்டிப்பாக வந்து இந்த ஜோதிடம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய ஒரு வழிகாட்டி தான். இது கடவுளும் இந்த கிரகமும் உங்களுக்கு சேர்ந்து வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இந்த கலை, இந்த ஜோதிடங்கிறது. இந்த ஜோதிட கலையில் வயதோட லக்கணம், உங்கள் லக்கணம் மாறும், உங்கள் லக்கணம் வளரும், உங்கள் ராசி வளரும். உங்கள் அச்சய ராசி அச்சய லக்கணத்துக்கு தான் இன்றைக்கி ஜாதகம் பார்க்கணும். கண்டிப்பாக ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் லக்கணங்கிறது மாறும். கண்டிப்பாக லக்கண புள்ளி மாறும், நட்சத்திரங்கள் மாறும். அதை விட்டு உங்கள் தசாபுத்திக்கு ஏற்ப தான் நட்சத்திரங்கள் இயங்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே மேசராசியில் நான் அஸ்வினத்தில் நட்சத்திரத்தில் பிறந்துட்டேன் அப்படின்னா, நான் இப்போ வந்து எனக்கு சூரிய தசை நடக்குது அப்படின்னா ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் தான் உங்களுக்கு அச்சய நட்சத்திரம், இது வளரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அப்போ தான் நாங்கள் வந்து இந்த நட்சத்திரங்களை எப்படி பார்க்கணும், இந்த ராசிகளை எப்படி பார்க்கணும், இந்த லக்கணங்களை எப்படி பார்க்கணும், இந்த வயதோட லக்கணத்துக்கு உங்கள் வயதுக்கு என்ன கேள்வி வரும், 20லேருந்து 30 வயது வரை என்ன கேள்வி வரும், உங்களுக்கு என்ன கேள்வி வரும், அதிகபட்சமாக என்ன, நீங்கள் என்ன முயற்சி பண்ணலாம், நான் என்ன படிக்கலாம், இல்லை நான் வந்து என்னோடய திருமண வாழ்க்கை, என்னோடய காதல் எப்படி, என்னோடய காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்கும், இப்படி ஆயிரம் ஆயிரம் கேள்வி. வேறு என்ன கேட்க போகிறீங்க நீங்கள்? நான் வந்து 18 வயசில் நான் வந்து வீடு கட்ட போகிறேன்னா கேட்க போகிறீங்க. 20 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா 31 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் என்ன அடிப்படையாக ஒரு இருக்கக்கூடிய இடத்துக்கு உங்களுக்கு அப்பா அம்மா உதவியோடு நீங்கள் என்ன ஒரு வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டான்னு உண்டு.
50 வயசில் என்ன பண்ணுவீங்க? 40 வயசு வரை நமக்காக வந்துடுவோம். 50 வயசில் என்ன பண்ணுவீங்க? எல்லோரும் என்ன பண்ணுவீங்க உங்கள் வாழ்க்கையில்? என் பிள்ளைக்காக என்ன பண்ணணும், என் குடும்பத்துக்காக என்ன பண்ணணும், நான் ஏதாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 41 வயசுலேருந்து பிள்ளைங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் உங்களோட உழைப்புகள் எல்லாமே அங்கே போடப்படும். அப்போ 50 வயசு முடிஞ்சோடனே 60 வயசு வந்தோடனே இருக்கக்கூடிய பிள்ளைங்களை படிக்க வச்சு பிள்ளைங்களை அடுத்த இடத்துக்கு நகர வைக்கணும் அப்படின்னு ஒரு பொறுப்பு வந்துடும். வேறு என்ன கேள்வி கேட்க போகிறீங்க? அதிகபட்சமாக 10 வயசுலேருந்து 20 வயசு என்ன கேட்க போகிறீங்க? நான் எப்படி படிப்பேன்னு கேட்க போகிறீங்க. ஒரு வயசுலேருந்து 10 வயசு வரை என்ன, இந்த பிள்ளை எப்படி நல்லா இருப்பானான்னு கேட்பாங்க. வேறு என்ன கேட்க போகிறாங்க? இதை தான் நம்ம 12 கட்டமாக பிரிச்சிருக்காங்க. முதல் 10 வருஷம் வாழ்க்கையில் வந்து நான் ஏதாச்சும் இந்த குழந்தை பிறந்திருக்கு, இது எப்படி எல்லாருக்குமா எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. 11 வயசுலேருந்து 20 வயசு வரை என்ன பண்ணுவாங்க? இந்த பையனுக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தது 21 வயசுல 30 வயசு வரை என்ன பண்ணுவாங்க? இந்த பொண்ணு காதலிக்குது, இந்த பையன் காதலிக்கிறான், இது எப்படி இருப்பாங்க, இந்த பையன் வந்து முயற்சி பண்ணுறான், இது எப்படி செட்டில் ஆவானா, இவன் தொழில் செய்வானா, படிப்பானா, வேலைக்கு போவானா, இப்படி ஒரு கேள்வி வரும். 31 வயசு வந்துச்சுன்னா வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், சொத்து வாங்கணும், இப்படி வாங்கிக்கிட்டு எனக்கு சம்மந்தப்பட்ட சுகமாக வாழணும், சந்தோஷமாக வாழணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. 40 வயசு வரையும் ஜாதகர் தனிப்பட்ட வாழ்க்கை. 41 வயசு ஆகிட்டுனா அது குடும்பமாகி மாறி அவங்க பிள்ளைங்களுக்கு, ஏன்னா அவங்க 41 வயசில் பிள்ளைங்களாம் பெரிய பிள்ளைங்களானா அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு நான் எதை சேர்த்து வைக்கணும்னு சொல்லி அப்புறம் அப்படியே சேர்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ பிள்ளைங்களுக்கு சேர்க்க ஆரம்பித்தா எப்படி இருக்கும் வாழ்க்கையில்? அது வரைக்கும் தனக்காக வாழக்கூடியவர் அப்போ குழந்தைகளுக்கு வாழ ஆரம்பிச்சிடுவாங்க. 41ல 50 வயசு வரையும் மனம் சம்மந்தப்பட்டது, புத்தி சம்மந்தப்பட்டது, எண்ணங்கள் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போவாங்க. இது ஒரு அடிப்படையாக வந்து பாரம்பரியத்தில் நம்ம இப்படி தான் சொல்லுவோம். 1 2 3 4 5 கட்டங்களை இப்படி தான் சொல்லுவோம். அதே விஷயங்கள் வயது வளர வளர ஒவ்வொரு வயதுக்கும் ஒரு குறிப்பிட்ட கேள்வி தான் வரும், பதில் தான் வரும். 20லேருந்து 30 வயது வரையும் தான் வீரியத்தை பற்றி தான் கேட்பாங்க. ஆண்மை இருக்குது, ஆண்மை இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. இதை தான் நம்ம அட்சய லக்கண பத்ததி எவ்வளோ எளிமையாக சொல்ல முடியுமோ, எவ்வளோ புரியும்படி சொல்ல முடியுமோ, அவர்களுடைய வாழ்க்கையில் உணரப்பட்ட, அவருடைய வாழ்க்கையில் நிகழ்த்தப்பட்ட அவரவர் ஜாதகத்தை முதல்ல எப்படி அங்கங்கே அவருடைய நிகழ்வுகளை வந்து பதிவு செய்து இந்த ஜாதகத்துக்கு இப்படி தான் இருக்குன்னு நம்ம தனிப்பட்ட முறையில் அங்கே ஒவ்வொருத்தராக பேசும்போது பார்க்கும்போதும் அதை நீங்கள் உணர்வீங்க. அங்கே ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் நடந்த நல்லது கெட்டதை வந்து நல்லா புரிதல் இருக்கும். உலகத்துலேயே இங்கே எனக்கு மட்டும் தான் கஷ்டம் இருக்குது, உலகத்துலேயே நான் மட்டும்தான் நல்லா இருக்கேன், உலகத்தில் நான் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கேன், உலகத்தில் நான் மட்டும்தான் கோவப்படுறேன், உலகத்தில் நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான் ஒரு பெரிய பொக்கிஷம் கிடைச்சிருக்கு. இப்படி ஆயிரம் ஆயிரம் நிகழ்வு நினச்சிக்கிட்டு நாங்கள் வருவோம். வந்தது பிறகு தான் தெரியும் நம்மளோட பெரிய பிரச்சனை இருக்குது, நம்மளோட சின்ன பிரச்சனை இருக்குது, நம்மளோட நல்லாவும் இருக்காங்க, நம்மளோட தாழ்ந்து இருக்கிறாங்கன்னு ஒரு புரிதலும் பெரிய உணர்தலும் வரும். அப்போ தான் அந்த ஜாதகத்தை பற்றியான முழுமையாக ஓகே இது எல்லாமே நம்மளை மீறி ஒரு செயல் இயக்குது, அதுதான் கிரகமும் நட்சத்திரமும். அதுக்கு தகுந்தாற்போல் நம்ம வாழ்க்கையில் வந்து நல்லது கெட்டதை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும்.
ஒரு 100 ரூபா கொடுத்துட்டா அந்த 100 ரூபாய் நீங்கள் எப்படி பயன்படுத்த போகிறீங்க? அந்த 100 ரூபாய் நீங்கள் என்ன பண்ணலாம்? செலவும் பண்ணலாம், சேமிக்கலாம். இது ரெண்டும் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் எதை பண்ண போகிறீங்களோ அடுத்த நிகழ்வு அதை நோக்கி தான், அந்த பாதையில் தான் அந்த பயணம் நடக்கும். 100 ரூபா செலவு பண்ணால் கையில் காசு இல்லாமல் அடுத்த நாள் நிற்போம். 100 ரூபா சேமித்தா அடுத்த நாள் கையில் காசு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணோம்னா அடுத்தடுத்த நாள் அதை செலவு பண்ண முடியுமோ செலவு பண்ண முடியும். அடுத்த நாள் காசு இல்லாமல் நிற்கிறதும் அடுத்த நாள் காசோடு இருக்கிறதும் யார் கையில் இருக்குது? உங்கள் கையில் தான் இருக்குது. அதை விட்டு இந்த கிரகங்களும் நட்சத்திரங்களும் நம்மளை எப்படி பயன்படுத்துது அப்படின்னு பார்த்துக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பாதையை நம்ம உணர்ந்து நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிகழ்வு இருக்கும். அதுக்கு தான் இந்த 15 நாள் வகுப்பு. 15 நாள் வகுப்புங்கிறது அடிப்படையாக ஒரு விஷயங்களை கற்றுக்கிறது. அதற்கு மேலே ஒவ்வொரு ஜாதகத்தையும் தனிப்பட்ட முறையில் ப்ராக்டிஸ் பண்ணி அவங்க அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், இது சரி, இது தவறு, இது நல்லது, இது கெட்டது, நீங்கள் இப்படி போகணும், இப்படி போகக்கூடாது, இப்படி நிறைய கேள்வி பதில் அவரவர் ஜாதகம். மற்ற இதில் எல்லாம் எப்படின்னா ஒரு 2-3 ஜாதகம், ஒரு 10 ஜாதகம், 20 ஜாதகம் போடுவாங்க. நீ அப்படிலாம் கிடையாது. அத்தனை பேரோட ஜாதகத்தையும் போட்டு அப்படி ஒவ்வொருத்தர் யார் யாரெல்லாம் விருப்பப்பட்டு அவங்கவுங்க ஜாதகத்தெல்லாம் பதிவு செய்து அந்தந்த கேள்வி அந்தந்த பதில் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத, நீங்கள் எந்த இடத்துல நிற்கிறீங்க, உங்களுடைய பார்வை எப்படி இருக்குது, கடனில் இருக்கீங்களா, இல்லை நல்ல நிலையில் இருக்கீங்களா, திருமணத்தில் இருக்கீங்களா, திருமணம் சார்ந்த பிரச்சனையில் இருக்கீங்களா, இந்த திருமணம் சார்ந்த பிரச்சனை எத்தனை எவ்வளோ வருஷம் கழிக்க முடியும், இல்லை எப்போ முடியும், அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் எவ்வளோ சந்தோஷமாக வாழ்க்கை அமைச்சிக்கலாம், இப்படி ஆயிரம் ஆயிரம் கேள்விகளுக்கு பதில் வருமானம் கண்டிப்பாக வரும். இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் படிங்க. அது பிரம்ம முகூர்த்தத்தில் 4:32 ஆரம்பித்து 6:42 வரைக்கும் இந்த வகுப்பு நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும், படிங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இது வந்து உங்கள் வாழ்வியல் சம்மந்தப்பட்ட கல்வி. இந்த வாழ்வியல் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து மாற்றும். ஒவ்வொரு வாழ்க்கையும் மாறணும். இந்த ஜோதிடம் வந்து எல்லாருக்கும் மூச்சு காற்று மாரி பொதுவானது. இந்த ஜோதிடம் என்பது எல்லாருக்கும் பொதுவானது. படிக்கணும், படிங்க. இங்கே இருக்க அத்தனை பேருக்கும் ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு வரமும் வாய்ப்பும், கடவுள் கொடுத்த வரமும் வாய்ப்பும் எனக்கு இந்த ஜோதிடம் தான். ஒருத்தர் வேகப்பட்டு ஒரு பொருளை உடைக்கிறதும் வேகப்படாமல் அந்த பொருளை வைக்கிறதுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கிட்டால் இந்த கோவத்தை தணிச்சிக்கிட்டு அந்த பொருளை வச்சுருந்தா அந்த பொருள் அவ்வளோ அழகாக இருக்கும். அதே பொருளை தூக்கி போட்டு உடைச்சா மறுபடியும் அந்த பொருள் உங்கள்கிட்ட வருமானம் வராது. இப்படி தான் உங்கள் பணத்தை எப்படி கையாளணும், நீங்கள் எப்படி இருக்கணும். ஒரு பணம் ஒரு 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா ஒருத்தருக்கு விரயம் ஆகிடும், அப்புறம் தொழில் தொடங்கக்கூடாதுன்னா எந்த ஜோசியர் சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கொண்டு போய் அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு 10 லட்சம் போய்ட்டு, ஒரு 50,000 போய்ட்டு, 1 லட்சம் போய்ட்டு, 2 லட்சம் போய்ட்டு, 20 லட்சம் போய்ட்டு தொழில் செய்யக்கூடிய அத்தனை இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் கண்டிப்பாக இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு தடவை நீங்கள் ஜாதகம் பார்ப்பதற்கும் இந்த ஜாதகத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மறுபடியும் யாரோ ஒரு ஜோசியர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஜோசியர் சொல்கிறத நீங்கள் கேட்பீங்க. ஓகே, அட்சய லக்கண பத்ததி என்ன பண்ணும்? ஓகே, வயதோட லக்கணம் கண்டிப்பாக மாறுது. அப்போ வயதோட லக்கணம் உங்கள் 54 வயசுன்னா 54 வயதுக்கு நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தொழில் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்பு எப்படி இருக்குது, என்ன படிக்கலாம், என்ன படிக்கக்கூடாது, எதை படிக்கலாம், எதை படிக்கக்கூடாது, எந்த கல்வி நல்லது, எந்த கல்வி நல்லதில்லை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை படிச்சீங்கன்னா இப்போ 54 வயசை பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவோம், நம்ம 20 வயசாக இருந்தால் படிப்பு பற்றி பேசலாம். 54 வயசாக இருந்தால் என்ன தொழில் செய்யலாம், என்ன தொழில் செய்யக்கூடாது, எந்த வேலை செய்யலாம், எந்த வேலை செய்யக்கூடாது, அது எப்போ செய்யலாம், எவ்வளோ தூரம் நல்லாயிருக்கும், எது லாபம் வரும், எது லாபம் வராது, எதை முயற்சி பண்ணலாம், எதை முயற்சி பண்ணக்கூடாது, இந்த வீடு எப்போ கட்டணும், வீடு எப்போ கட்டக்கூடாது, வீட்டுக்கு என்ன செலவு பண்ணணும், வீட்டுக்கு என்ன செலவு பண்ணக்கூடாது, உங்களுடைய மனம் எப்படி இருக்கும், மனம் எப்படி வந்து நீங்கள் கண்ட்ரோல் வச்சுருக்கீங்களா, எப்படி வச்சுருக்கீங்க, கடன் எவ்வளோ வாங்கணும், கடன் எவ்வளோ வாங்கக்கூடாது, கணவன் மனைவி உறவுகள் எப்படி வந்து உணரப்பட்டு இல்லை அந்த உணர்ந்து செயல்பட்டு நம்ம வாழ்க்கையை எவ்வளோ சந்தோஷம் வச்சுக்க முடியும், ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை எப்படி நான் மாற்றிக்க முடியும், அடுத்தது அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உள்ளது எப்படி ஒரு நெருக்கத்தை நான் எப்படி சந்தோஷமாக அப்பா அம்மாவோடு வாழ முடியும், அடுத்தது நான் செய்யக்கூடிய செயல்கள் என்னுடைய வேலைகள் எப்படி இருக்கும், எனக்கு லாபம் எது வரும் எது வராது, எப்போ வரும் எப்போ வராது, இந்த லாபத்தில் வந்தால் நான் என்ன பண்ணணும், லாபம் வரலன்னா நான் என்ன பண்ணணும், நான் அதை எப்படி சமாளிப்பேன், நான் எதை விரயம் பண்ணுவேன், எதை விரயம் பண்ணக்கூடாது, எந்தெந்த விரயங்கள் எவ்வளோ தூரம் வருது, எவ்வளோ காலத்துக்கு விரயம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இந்த 12 நிலைகளையும் நம்ம வந்து உணர்ந்துட்டோம்னு வச்சுங்களேன், வாழ்க்கையில் இந்த ஜோதிடம் என்பது அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம், ALP ஜோதிடம், லக்கணம் மாறும் அப்படின்ற ஜோதிட முறையை வீட்டுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு ஜோதிடர் இருக்கணும் அப்படின்னு என்னுடைய ஆசை. கண்டிப்பாக அந்த ஜோதிடத்தை படிங்க. ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை இந்த ஜோதிடக்கலை. அதுவும் வயதோட லக்கணம், வளரும் லக்கணம், அட்சய லக்கணத்தை தெரிஞ்சு உங்கள் வாழ்க்கையை வளமாக மாற்றுங்க. நன்றி, வணக்கம்.